அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அரசியலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஆதரவு முழுக்க முழுக்க நான் seeman அவர்களுக்கு தான் அப்படின்னு விஷால் சொல்லியிருக்கிறது ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நடிகரும் நடிகர் சங்க தலைவருமான விஷால் பார்த்தீங்கன்னா தற்போது கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பேட்டியில என்னுடைய ஆதரவு அப்படின்றது முழுக்க முழுக்க seeman அவர்களுக்கு தான் இருக்கும் அப்படின்னும், ஏன்னா seeman அவர்கள் மட்டும்தான் ரொம்ப துணிச்சலாகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எது தேவையோ அதை உணர்ந்து அரசியல் பண்றாரு அப்படின்னு இந்த பேட்டியில சொல்லியிருக்கிறது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா முன்பு விஜயகாந்த் இருந்த அந்த ஒரு பதவியில இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சதுதான். திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக உயர்ந்த பதவியில இருக்கக்கூடிய விஷால் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது திரைத்துறையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நடிகர்கள் மத்தியிலையும் சீமானுக்கு ஆதரவை பெருகி தரும் அப்படின்ற காரணத்தினாலையும் இந்த மாதிரி விஷால்னு மட்டும் இல்லாம இயக்குனர் சங்க தலைவரும் பேசி ஏற்கனவே ஒரு பெரிய பரபரப்பும் ஆகியிருந்துச்சு. ஏன்னா ஆட்சியில் இருக்கிறது திமுக கட்சி அப்படின்ற காரணத்தினால யார் சீமானுக்கு ஆதரவாக பேசினாலும் அவங்களுடைய வருங்கால வாழ்க்கையை காலி பண்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அவை அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா சதி வேலையாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு முன்னதாக விஜய் சேதுபதி ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஆதரவாகவும் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாகவும் பேசின காரணத்தினால அடுக்கடுக்காக அவருடைய படங்கள் வெளியாகிறதுக்கு ரெட் ஜெயண்ட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடையூறு கொடுத்து விஜய் சேதுபதியை ரொம்பவே நெருக்கடிக்குள்ளாக்கியிருந்தாங்க. இதையே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன் போன்ற நபர்கள் மேடையிலேயே நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி பேசிட்டா அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையுமே பண்ணிடுறாங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க. மறைமுகமாக உதயநிதி ஸ்டாலின் தான் சொல்றாங்க அப்படின்னு அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் இவங்களுக்கு ஆதரவாக பேச முடியாத இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அனைவருமே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அரசியல்னு மட்டும் இல்லாம எல்லா இடத்துலையுமே ஆதிக்கத்தை திமுக கட்சி காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சூழல்ல விஷால் சீமானுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறது இவருக்கு எங்கிருந்து ஒரு துணிச்சல் வந்தது அப்படின்னு அனைவருமே சிந்திக்க வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்ச நாளாகவே அரசியல்ல நுழையிற எண்ணத்துல தான் பார்த்தீங்கன்னா விஷால் இருந்துட்டு இருக்காரு அப்படின்றது அவருடைய பேச்சு நடவடிக்கை அத்தனையிலுமே தெரிய வருது. ஏற்கனவே நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்து அவருடைய ஆதரவு யாருக்கு அப்படின்னு தெரியாத இருக்க ஒரு சூழல்ல இந்த மாதிரி விஷாலும் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு அரசல் புரசலாக வெளியாகிட்டு இருக்கு. அரசல் புரசலாக நிறைய செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இப்படி இருக்க தருணத்துல இவர் நேரடியாகவே சீமானுக்கு ஆதரவாக பேசுறாரு அப்படின்னா அரசியலுக்கு வந்துட்டாலும் சீமானோட தான் கூட்டணி வைப்பாரு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.